வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு ராகு நட்சத்திர மாற்றமாகிறதுக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல மீன ராசியில ராகு புதனுடைய நட்சத்திரமான ரேவதியில பயணிச்சுட்டு இருந்தவர் இப்போ ஜூலை 5ஆம் தேதி முதல் உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியினுடைய நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். வருஷம் முழுக்க ராகு வந்து நம்மளுக்கு இந்த சனி மாதிரி வேலை செய்ய போகிறார். இதற்கான பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். நமக்கு வந்து ராகு நல்லவரா அப்படின்னு பார்த்தா நல்லவர் கிடையாது. ஏன்னா நம்ம லக்னத்திற்கு 4ஆம் இடமான கும்பராசியில சதய நட்சத்திரமாகவும், 8ஆம் இடமான மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரமாகவும், 12ஆம் இடமான துலா ராசியில சுவாதி நட்சத்திரமாகவும், 4, 8, 12 அப்படின்ற 3 கெட்ட பாவங்களுக்கு பொட்டன்ஷியல் வச்சிருக்கிறவர் தான் இந்த ராகு. அப்படிப்பட்ட ராகு இந்த பாவங்களில் இல்லாமல் மறைந்து நல்ல பலன்களை கொடுக்கிற அளவில் நம்ம ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் ராகுனால கெடுதல் இல்லை. அப்படி இல்லாமல் வலுப்பெற்றிருந்தார் அப்படின்னா நமக்கு ராகு நல்லவர் கிடையாது. இதுதான் நம்ம விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட். சரி, இப்போ வந்து நமக்கு 5ஆம் இடத்துல ராகு போயிட்டாரு அப்படின்னு ஜென்ரலாக பலன் பார்க்கறத விட அவர் எந்த நட்சத்திரத்தின்படி போறாரு, அந்த நட்சத்திராதிபதி எந்த பாவத்தில் இருக்காரு, இப்படி தான் நம்ம அதை பார்க்கணும். அப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்தை வலு செய்கிற மாதிரி இந்த நட்சத்திர மாற்றம் அமைஞ்சிருக்கு. அப்போ 4ஆம் இடம் என்பது என்ன? 8ஆம் இடம், 12ஆம் இடம், 4ஆம் இடம், இந்த மூணும் ஒரு லிங்க்கு. இந்த முக்கோணம், இந்த மூணுமே ஒரு அணி. இது என்ன அணி அப்படின்னா வீடு வேறு அல்லது சம்ஹாரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அணி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கஷ்ட நஷ்டங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் உள்ள பாவங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், 4ஆம் இடத்துல இருந்தால் ஒர்க்லோடு அதிகமாகும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் பொருள் சார்ந்த நன்மைகளும் நடக்கும். இப்போ ஒரு கஷ்டப்படாமல் வீடு கட்ட முடியாது, கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வீடுங்கிறது நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிங்கிறது ஒரு சொத்தாக வந்துடும். அது மாதிரி ஒரு சில உற்பத்தி சார்ந்த துறைகள், வேலை சார்ந்த அமைப்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சர்வீஸு, நீங்கள் அதை வந்து எந்த இடத்துல எந்த மாதிரியான நேச்சர் ஆஃப் ஒர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் ஒர்க்கு சார்ந்து நல்லது பண்ணுந்தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அது நல்லதாக இருக்குதா அப்படின்னு கேட்டால் மனசுக்கு வந்து அதிருப்தியாக இருக்குங்கிறது தான் அதில் இருக்கிற விஷயம். இது வந்து எப்போ அப்படின்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் சனி வந்து வக்கரத்தில் வர்றாரு. இப்போ வக்கரத்தில் ஆரம்பித்து போயிட்டுருக்காரு. அவர் வந்து ராகு நட்சத்திரத்துக்கு அக்டோபர் 3க்கு வரும்போது இந்த ராகுவினுடைய சனியினுடைய இந்த நட்சத்திர பரிவர்த்தனை என்பது நமக்கு சாதகமாக வேலை செய்யும். அப்போ இந்த கெடுபலன்கள் நடக்காது, கஷ்ட நஷ்டம் வராது. அதனால் அந்த அக்டோபர் 3 வரைக்கும் நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறது அப்படிங்கிறது எதில் நெகட்டிவ் அப்படின்னா, உங்களுக்கு வேலை போகாது, உங்களுக்கு வந்து இப்போ தொழிலை வந்து கெடுக்காது, ஆனால் மனசு அதிருப்தியாக இருக்கும். இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து கெட்ட பலன் அப்படின்னா ஒரே அடியாக ஒருத்தரை நாசம் பண்ணுறது கிடையாது. அதாவது அவஸ்தைன்னு இருக்குது. இப்போ ஒரு ஊருக்கு போகணுன்னா 5 ரூட் இருக்கும். இந்த 5 ரூட்டில் மோசமான ரூட்டில் நம்ம பயணிக்கிறோன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த அலைச்சலை நம்ம அனுபவிப்போம், அவ்வளோதான். ஆனால் ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். இதுதான் இந்த கான்செப்டு. இப்போ நமக்கு பண வரவு, சேமிப்பு இந்த மாதிரி விஷயத்துக்கு பாதிப்பு கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு அது அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ இந்த அதிருப்தி அப்படிங்கிறதுல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடன் வட்டி கட்டிகிட்டே இருப்பீங்க. அந்த வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறதுல அது முடிக்கலான்னு நினச்சி ஏதாவது ஒரு பிளான் போடுவீங்க. அது அந்த பிளான் ஃபெயிலியர் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தடைகள், ஒரு விஷயத்த கஷ்டத்தை தீர்க்கலாங்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணுறோமோ அந்த முயற்சி தீர்க்க முடியாமல் போகிறதுங்கிறது தான் அவஸ்தைகள். அந்த வலி வேதனைகளை தான் நமக்கு இது 8, 12 இயங்கிட்டு இருக்கும். பட் 4ஆம் இடத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு அந்த தொழிலை வந்து நிறுத்த விடாமல் நல்லபடியாக நடக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பாசிட்டிவாக வேலை செய்யும். அதே போல் உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன், அப்போ ஒரு பத்திரம் எழுதுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு நபரை சந்திக்கிறது, சின்ன பிரயாணங்கள் போகிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே போல் நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சொந்த பந்தங்களில் ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இதுக்கெல்லாம் நன்மைகள் தரும். இப்போ குடிசை தொழில் மாதிரி நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறது, அல்லது விவசாயம் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறது, கட்டுமான துறையில் இருக்கிறது, ஒர்க் ஷாப் வச்சு நடத்துறது, உணவு தொழில் நடத்துறது, கூலி வேலை சம்மந்தப்பட்ட லிங்கில் வேலை செய்கிறது, இது எல்லாமே ஜாப் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து கலைத்துறையில் இருக்காங்க, மீடியா துறையில் இருக்காங்க, ஒரு கன்சல்டிங் கமிஷன் துறையில் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் ஆன்மீக துறையில் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா மூளை உழைப்பு, அவங்க சொந்த ஒரு திறமை, சொந்த ஒரு தனிப்பட்ட திறமையை வச்சு சம்பாதிக்கிற தொழிலில் இருக்கவங்க. இப்போ ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவர், அவருக்கு வந்து எந்த விதமான பொருள் செலவும் கிடையாது. அவருக்கு பேச்சு தான் மூலதனம். பட் அவர் வந்து ஆஃபர் வரணும் இல்லையா, கஸ்டமர் வரணும் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் நடக்காது.
அதாவது அந்த இதில் வந்து அந்த சார்ந்த துறை சார்ந்த விஷயத்துக்கு இந்த கிரக நிலைகள் கொஞ்சம் தடை பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த ஃபீல்டில் வந்து கான்சன்ட்ரேஷனை குறைச்சிக்கணும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியான ஃபீல்டுக்கு வந்துடணும். வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க ஒரு ஒர்க் ஷாப்லேயோ ஒரு இயந்திரங்கள் சார்ந்த வேலையில் அல்லது கவர்மெண்ட் சர்வீஸில் போய் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவி உறவில் ஈகோ இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி தோன்றி மறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பிரிவினைகள் வராது. ஆனால் ஒரு அதிருப்தி நிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ வந்து முன்னெடுக்கவே கூடாது. அப்பா சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, சொத்து பத்து விவகாரம், குலதெய்வ கோயில் காரியங்கள் மற்றும் கோயில் ஆலயம் சார்ந்த விஷயங்கள், பொது ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுக்கெல்லாம் நெகட்டிவாக இருக்குது. உங்களுக்கு உயர்கல்வி பண்ணுறது, PhD பண்ணுறது, அதுக்கு சீட்டு கிடக்கிறது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் தடையாக இருக்குது. அதே மாதிரி புதிய நபர்களை பழக்க வழக்கம் பண்ணிக்கிறது, ரெண்டாம் திருமணமாக நேசிக்கிறது, இந்த விஷயத்துக்கும் நல்லா இல்லை. இது மாதிரி ஒரு அமைப்பை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கணும். மற்ற தொழில் அமைப்புக்கு ஒன்றும் பாதிப்பில்லை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதையெல்லாம் வச்சு பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய புதிய முறை, நட்சத்திர சூத்திர முறை, இது வந்து நமக்கு தர்க்க ரீதியாக நம்ம கேள்விகளுக்கு கரெக்டான பதில்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.